லைவ்ல இருக்கீங்களா? காமெடியா காமெடியா சிரிக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு காமெடி பண்ணுங்க. எல்லாம் தன்னால பறந்துவிடும். ம். ம். யார் அது? யார் அது? ஹாய், இருக்கீங்களா? லைவ்ல இருக்கிறீங்களா? இருக்கிறீங்களா? லைவ்ல இருக்கிறீங்களா? லைட்டா தலைமுடி வேற காயாம இருக்குது. அதனால கூட தலை வலிக்கலாம் என்று நினைக்கிறேன். தலைமுடி லைட்டா காயாம இருக்கிறதுனால கூட தலை வலிக்கலாம் என்று நினைக்கிறேன். வந்துருச்சு கரண்ட். எங்க கட் பண்ணிட்டீங்க? ஏங்க கட் பண்ணிட்டீங்க? ஏன் கட் பண்ணிட்டீங்கன்னு கேக்குறீங்களா? ஹாய் சரவணன். சவுண்ட் கிளியர் இல்லை. இப்பதான் முடி இருந்துச்சு, அதனால தான் லைவ் கட் பண்ணிட்டு திரும்பி வந்தேன். திரும்பி அதே மாதிரி இருக்குது. என்ன பண்றது தெரியலங்களே.
Gorgeous hair. இன்னைக்கு நான் என்னோட ஹேருக்கு வந்து ஹேர் பேக் போட்டாங்க. அதனால வந்து ரொம்ப ஷைனிங்காக தெரியும். சிபி, ஹாய் சிபி, வணக்கம். குட் ஆஃப்டர்நூன் எல்லாருக்கும். புதுசாக யாராவது என்னோட லைவ் வாட்ச் பண்றீங்கன்னா அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் போட்டுருங்க. ஐயோ, என்னது ஆப்பிள் போனா? மீனாட்சி சுந்தரம், ஹாய், வணக்கம். ஆப்பிள் போனு வாங்கணுமா? ஆப்பிள வேணா ஒரு ஃபோன் வாங்கி ஃபோன் பக்கத்துல ஆப்பிள் வச்சு ஆப்பிள் ஃபோன் பாருங்க அப்படின்னு வேணா காமிக்கலாம். ஆனா ஆப்பிள் ஃபோன்லாம் என்னால வாங்க முடியாது. ஹாய் அரு, அரு வணக்கம். ஏங்க டென்ஷன் ஆகல? நீங்க சொன்னது எனக்கு சிரிப்பு வந்துருச்சுங்க. டென்ஷன்லாம் ஆகல. ஹாய் எல்லாருக்கும் மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? புதுசா யாராவது என்னோட லைவ் வாட்ச் பண்றீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுருங்க. யாராவது காமெடி பண்ணுங்க, இல்ல பாட்டு பாட தெரிஞ்சவங்க பாட்டு பாடுங்க. முடி வந்து காயாம இருக்குது, அதனால தான் நான் வந்து லூசர் போட்டுருக்கேன். யாரும் எதுவும் தவறா நினைத்துக் கொள்ளாதீர்கள். இன்னைக்கு நான் வந்து வெந்தய ஹேர் பேக் போட்டேன் முடிக்கு. அது வந்து லைட்டா ஈரமாகவே இருக்குது இங்க இந்த இடத்துல. அதனால கூட தலைவலி அதிகமா இருக்கலாம். அதனால தான் முடியை கட்டிட்டேன். எதுவும் நினைத்துக் கொள்ளாதீர்கள். 70,000 வரும் என்று நினைக்கிறீர்களா? 70,000 இருந்துச்சுன்னா அழகா ஒரு கல் வீடு கட்டுறதுக்கு ஒரு கல் எடுத்துட்டு வந்து வைப்போம், இல்ல மணல் இறக்கிட்டு வந்து வைப்போம். என்ன எவ்வளவு வேலை இருக்குது, எதனா ஒண்ணு செய்வோம். நீங்க எனக்கு போனுக்கு வந்து 70,000 இன்வெஸ்ட் பண்ண சொல்றீங்க. ஐயோ ஐயோ ஐயோ, அதெல்லாம். ஹாய் சிஸ்டர், ஹாய்ங்க. அழகு சாமி. அடப்பா, அவ்வளோ காசு கொடுத்து போனுக்கு செலவு பண்ண சொல்றீங்களா? அதோட எனக்கு நெஞ்சு வலியே வந்துடும். அவ்வளோ காசுலாம் போனுக்கு செலவு பண்ணா அதோட எனக்கு நெஞ்சு வலி வந்து அவ்வளவுதான். ரமேஷ் நான் லைவ்ல தானே இருக்கிற, ஏன் மெசேஜ் பண்ண மாட்டேன்னா?
ஒரு நாள் வாங்கலாம், ஒரு நாள் வாங்கலாம்னு சொல்றீங்களா? வாங்குவோம், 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 வாங்குவோம் என்று நினைத்துக் கொண்டே இருப்போம். வாங்குற நாள் வந்துச்சுன்னா வாங்குவோம். எனக்கு 10,000ல ஃபோன் இருந்தா கூட எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். நல்லா இருந்துச்சுன்னா போதும். இன்னும் எனக்கு எதுலையுமே ரொம்ப பெரிய ஆசைலாம் கிடையாதுங்க. அவ்வளோ இதுல வேணும், அவ்வளோ காசுலேயே வேணும்னு எந்த பொருளுமே நான் நினைக்கவே மாட்டேன். இல்லைங்க. என்ன என் ஃபோன் ரொம்ப ஸ்டக் ஆகுது? ஸ்லோ மோஷன் ஆகுதே. இல்ல பிரதர், இனிமேல் தான் வீடு கட்டணும். சவுண்ட் சரியா வரவில்லை. என்னதான் ஆகுதுன்னே தெரியலங்க. அடிக்கடி இப்படிதான் ஆயிடுது. என்ன பண்றது? ரொம்ப கொர கொர கொரன்னு கேக்குதுங்களா? அதிகமா கொர கொரன்னு கேக்குதுங்களா? அப்படியா? அப்படிதாங்க. நாங்க இப்ப இருக்கிறது வந்துட்டு ரெண்ட் ஹவுஸ், ஓன் ஹவுஸ் கிடையாது, ரெண்டல் ஹவுஸ்ல இருக்கோம். ஹாய்ங்க, வணக்கம். ராகவன், நான் பேசுறது கிளியரா கேக்குதுங்களா? ஹார்ட் ஒர்க் இருந்தால் எல்லாம் நடக்கும். அப்படியே சொல்றீங்க? உங்களோட வார்த்தையை வந்து நான் மதிக்கிறேன் கண்டிப்பா. நான் ஃபோன்ல கையே வைக்கல, தன்னாலே அதுவே ஸ்டக் ஆகுது. அதுவே ஒரு மூலைக்கு போகுது, ஒரு மூலையில அது டாட்டு காமிக்குது. இன்று இறையுது இல்லை. இன்னைக்கு நான் லைவ் போட்ட நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். அதனாலதான் ரொம்ப கொர கொர கொரன்னு கேக்குது. நான் ஆரம்பத்தில் எனக்கு ஒன்றும் தெரியாது. சார்ஜ் போட்டிருக்கேன். இல்ல, சார்ஜ் போடல. நான் எப்பயுமே சார்ஜ் போட்டுன்னு ஃபோன் யூஸ் பண்ணவே மாட்டேன். எப்போதுமே யூஸ் பண்ண மாட்டேன். சார்ஜ் இல்லைன்னா கூட, எமர்ஜென்சினா கூட ஒரு 5 மினிட்ஸ் சார்ஜ் போட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நான் யூஸ் பண்ணுவேனே.
சரி இருங்க, இது என்ன பிரச்சனைன்னு தெரியல. இந்த மாதிரி தான் லைவ் கண்டினியூ பண்ண முடியாது. டைம் ஆகுது. இன்னும் ஒரு கால் மணி நேரம் இருக்கு தம்பி வர்றதுக்கு. ஹாய் சந்தியா சிஸ்டர், வணக்கம், குட் ஈவினிங். தம்பி வர்றதுக்கு இன்னும் ஒரு கால் மணி நேரம் இருக்கு. அதுக்குள்ளே போயிட்டு போனை ஒரு வேளை ரீஸ்டார்ட் பண்ணி பார்த்தா என்னன்னு தெரியும். நான் போய் தம்பியை கூட்டிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா லைவ் போடுறேன், சரிங்களா? இந்த மாதிரி போட்டுருந்தா எனக்கும் ஒன்றும் புரியாது, உங்களுக்கும் ஒன்றும் புரியாது. ஃபோன் வேற தன்னால ஓடுது, ஓடினே இருக்குது. அப்படிங்களா? சூப்பர் பிரதர், வாழ்த்துக்கள். அண்ணா ஹாய். யார் அந்த அண்ணா? அண்ணா ஹாய். சந்தியா சிஸ்டர் யாருக்கு ஹாய் சொல்றீங்க? ஒரு ராகவனுக்கு சொல்றீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க. இப்ப கேக்குதுங்களா கிளியரா? போடாத ஏன் பாக்குறீங்க? பார்க்க முடியல, ஏன் பாக்குறீங்க? சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணு. நல்ல பெயர் தான். ஹாய் நரசிம்மன். ஹாய் சூப்பர், வாழ்த்துக்கள். சரி, இப்ப கிளியரா கேக்குதான்னு சொல்லுங்க. கடைசி, சரிங்களா? கடைசி கருவாட்டு வாழ். இப்ப நான் பேசுறது கிளியரா கேக்குதா கேக்கல? இப்ப நீங்க சொன்னீங்கன்னா லைவ் ரன் பண்ணலாம், இல்லைன்னா லைவ் க்ளோஸ் பண்ணிடலாம். சொல்லுங்க சந்தியா சிஸ்டர், நீங்க சொல்லுங்க எப்படி கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தேவதூதன் மாதிரி யமன் தூதன். ஆமா ஆமா, அவர் வந்துட்டு அந்த அந்த நாட்டுக்கே அவர் வந்து ராஜா. ம் சரி, ஓகே. வீடியோ பார்ப்பதே உங்களுக்காக தான். ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். இப்போ நான் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி தான் ஆன் பண்ணி பார்க்கணும். என்ன பிரச்சனைன்னு தெரியல. யாரும் என்ன வந்து தவற நினைச்சுக்காதீங்க. அது மாதிரி போன் இருக்குது, நான் ஒன்றும் பண்ண முடியல. Thank you Narasimhan. நான் ஒரு 5க்குள்ளே ஆனால் லைவ் வரும். 4:30 to 5க்குள்ளே லைவ் வரும். மறக்காம கண்டிப்பாக எல்லாரும் லைவ் வந்துருங்க. Bye. Okay okay, bye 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 bye. Thank you.